வணக்கம் மக்களே, மாலை வணக்கம். மாலையில் வந்து பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, சந்தன கலர் செம்பருத்தி, சங்கு புஷ்பம், சங்கு புஷ்பம், ஒரு ரோஜாப்பூ, நாட்டு ரோஜா, சிவப்பு கலர் ரோஜா, துளசி. இங்க பாருங்க, எங்கள் செல்லக்குட்டிகள் பார்த்தீங்களா? இங்கே ஒருத்தர் அந்த பூனைகளை கண்டு பயந்து இங்கே ஒளிச்சு வந்து கிடக்காரு பாருங்க. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள் நிக்கி. பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. மாலையில் விரிஞ்சி காலையில் உதிரக்கூடியவங்க இவங்க. கொஞ்சம் தக்காளி அறுவடை, பூக்களை பறிச்சாச்சு. அடுத்தது தக்காளி. இப்போ இப்படி கொஞ்சம் கலர் வந்த உடனே பறிச்சாதான் அடுத்தது நிற்கிய காய்களுக்கு கொஞ்சம் வளமாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கலர் வந்த உடனே பறிக்கிறது பார்த்துடுங்க. வெண்டையில் ஒரு வெண்டைக்காய் நிற்கிது, அந்த வெண்டைக்காயும் பறிக்க. பாருங்க, அவைகளுக்கு ஆனந்தத்தை பாருங்க, தட்டி விளையாடுறதை பாருங்க. இதுக்காகவே நான் மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து இருந்துக்கிட்டு போவோம் பார்த்துடுங்க, இவங்களுக்கு விளையாட்டை எல்லாம் பார்க்கறதுக்காக. அங்கே பாருங்க, ரெண்டு ரெண்டு அழகர்களை பாருங்க. இவங்க குட்டி பசங்களாக்கான், ஆம்பளை பிள்ளைங்க. இங்க பாருங்க, இவரும் அங்கே சிண்டெக்ஸ்கிட்ட ஏறுவார், ஏறி விளையாட்டு இது. இவங்க வந்து அம்மா குட்டி. அங்கே ஒரு ஆள் கருப்பர் ஒரு ஆள் இருக்கார் பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே ஒரு அழகி. பார்த்தீங்களா? இவர் ஒரு ஆள், இவர் ஒரு ஆள். இதுதான் அம்மா குட்டி. பாருங்க, அம்மா குட்டி. இவங்க ஒரு ஆள். இங்கே பாருங்க, விளையாட்டை பாருங்க. இங்கே ஒருத்தர் வர்றாரு, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இவங்க ஒன்று, அங்கே ஒரு ஆள். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? எல்லாருக்கும் விளையாட்டையும் பார்த்தீங்களா? இன்னைக்கு சாயங்காலம் கிடைத்த பூக்கள்: சங்கு புஷ்பம், செம்பருத்தி, ரோஜா, மூணு கலர் இந்த செம்பருத்தி, தக்காளி, நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, வெண்டைக்காய், மல்லிகை. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூ பறிச்சிருக்கோம், தக்காளி பறிச்சிருக்கோம், பூனைகளை கூட விளையாடி இருக்கோம். இன்றைய மாலை வணக்கம்.